எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் VS Geetha, VSG Tamil channel. Subscribe press பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you. எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் VS Geetha பேசுகிறேன். அன்பே பலம், மனிதமே துணை. அவளும் கவிதையும் 3 பாகம் 18 வந்து நம்ம கேட்டோம். சகுந்தலா வந்து ரொம்ப கோபமாக இருக்கிறா அப்படின்னு. பாக்கியலட்சுமி வந்து ஏக்கா இவ்வளோ கோபமாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சகுந்தலையை கேட்க, சகுந்தலா கடுமையாக பேச, பாக்கியலட்சுமி அச்சச்சோ நான் தப்பு பண்ணிட்டேனா, அவசரப்பட்டுட்டேனா அப்படின்னு ரொம்ப உணர்ந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து நரேந்திரன் வந்து இந்த மாதிரி ராஜம்மாவுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு அப்படின்னெல்லாம் சொல்லியிருக்காரு. ராஜம்மாவை கூட்டிகிட்டு வரணும், சில சின்ன சின்ன சீன்களெல்லாம் நடிக்க வேண்டியது இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இனி என்னாக போகுதுங்கிறத பாகம் 19 கேட்போம். நன்றி. ஸ்டுடியோ மேனேஜரும் நரேந்திரனும் பேசிக்கிட்டு இருக்காங்க. Manager, hi Narendran, good morning அப்படின்னு சொல்ல, நரேந்திரன் குட் மார்னிங், வணக்கம், சொல்லுங்க எப்படிங்க, நல்லா சாப்பிட்டீங்களா, எல்லாம் ஓகேவா, தங்கியிருக்கிறதெல்லாம் இடம் ஃப்ரீயா அப்படின்னு சொல்ல, எல்லாம் ஓகேங்க தான் அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் மேனேஜரு ராஜம்மா வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்க, இல்லைங்க இனிதான் வரணும் அப்படின்னு சொல்ல, சரி சரி, நீங்கள் ஏதோ ஊருக்கு கிளம்புறதா சொன்னாங்க அப்படி. ஆமாம் சார், நான் ஊருக்கு கிளம்பிட்டு போயிட்டு வந்துடுறேங்க, கொஞ்சம் ஃபேமிலி ப்ராப்ளம் அப்படின்னு நரேந்திர சொல்ல, சரிங்க, ராஜம்மாவுக்கு ஏதோ 4-5 மொழி தெரியும்னு சொல்லியிருக்காங்க, நிஜமாவா அப்படின்னு கேட்க, நல்லா பேசுவாங்க, எழுதி படிக்க கூட தெரியும் அவங்களுக்கு அப்படின்னு நரேந்திரன் சொல்ல, சரி நல்லது, ஏன்னா வெவ்வேறு ஊர்களில் மாநிலத்துல இருந்தெல்லாம் வாய்ப்பு கிடைக்குது இல்லையா, அவங்க ரொம்ப பிஸியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்ல, ரொம்ப சந்தோஷங்க அப்படின்னு நரேந்திர சொல்ல, சரிங்க, அப்புறம் முன்னதாகவே ஸ்க்ரீன் டெஸ்ட் எடுக்க வேண்டியது இருக்குது, மூவி மேக்கப்பெல்லாம் போடணும் ராஜம்மாவுக்கு. அப்புறம் அவங்களுக்கு வந்து 2 ஸ்க்ரீன் டெஸ்ட்டில் வந்து ஒரு குழந்தைக்கு தாயாக மூமெண்ட்டு நடிக்க வேண்டியதெல்லாம் இருக்குது, பண்ணுவாங்கல்ல அப்படின்னு மேனேஜர் கேட்க, அதெல்லாம் பண்ணுவாங்க, ஒரு குழந்தைக்கு தாயா பண்ணணுமா, பண்ணிடுவாங்க, பார்த்துக்கலாங்க அப்படின்னு நரேந்திரன் சொல்ல, அவங்க கூட யாராவது வராங்களா அப்படின்னு கேட்க, ஆ வராங்க, ஒரு லேடி வராங்கன்னு. ராஜம்மாவுக்கும் ராஜம்மா கூட வரவங்களுக்கும் லேடிஸ் ஹாஸ்டலில் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அவங்க மகளிர் விடுதியில் தங்கிட்டு ஷூட்டிங் அப்படிங்கும்போது மட்டும் வந்துட்டு போனால் போதும், சீக்கிரமாக ஸ்க்ரீன் டெஸ்ட் எடுத்து நம்ம அனுப்பிவிட்டுறலாம் அவங்கள அப்படின்னு சொல்ல, அங்கிருந்து ரெண்டு பேரும் கிளம்ப, நரேந்திரன் வளர்ப்பப்பா அவங்க பையன் சான்று பேசிக்கிட்டு இருக்காங்க. வளர்ப்பப்பா குட் மார்னிங் சான்று. ஆ குட் மார்னிங்ப்பா, எப்படி இருக்கீங்க? இருக்கேன். நீ எப்படி இருக்க? ஆ பரவாயில்லைங்கப்பா. சரிப்பா, நரேந்திரனை பார்க்கவே முடியலையே, எங்கே நரேந்திரா அப்படின்னு சொல்ல, அவரு சின்னப்பட்டினத்தில் இருக்காரு. அப்பா உங்ககிட்ட சொல்லாம போக மாட்டாரே, உங்ககிட்ட சொல்லலையா அப்படின்னு சான்று கேட்க, அதுக்கு அவங்க பையன் என்கிட்ட சொன்னாரு, அப்பா கிட்ட சொல்லல அப்படின்னு சொல்ல, ஆ உலக வரலாற்றுலயே முதல்ல ஆச்சரியம் இதுதான், உங்ககிட்ட சொல்லாம போயிருக்கிறது அப்படின்னு அவங்க மகன் சொல்ல, ஏய் கம்முனர்றா அப்படின்னு அவங்க அப்பா சொல்ல, சான்று அப்பா எனக்கே ஆச்சரியமா தான் இருக்குது உங்ககிட்ட சொல்ல அப்படிங்கிறதுன்னு, அவ்வளோ பிஸியா இருக்காரு என் புள்ள அப்படின்னு அவரு சொல்ல, சரிங்கப்பா என்ன விஷயம் அவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க சான்று, அதுக்கு வளர்ப்பாப்பா இந்த இவனோட வேலை விஷயமா தான் நான் உடனே நரேந்திரனை பார்க்கணும், அதனால தான் நான் இங்கே வர வேண்டியதாக இருந்துச்சு அப்படின்னு சொல்ல, உங்கள் எவ்வளோ பெரிய வேலையை பிஸியெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்திருக்கீங்க, அண்ணா வந்தால் நேராக அங்கே நம்ம வீட்டுக்கு தான் வருவார், நீங்கள் ஏன் அதுக்குள்ளே அவ்வளோ அவசரம்? இல்லைப்பா நாள் போய்கிட்டு கிடக்குது, இவனுக்கும் வேலை போகிறக்கு தள்ளி போயிட்டே இருக்கு இல்லையா, அதுக்கப்புறம் எவ்வளோ ப்ராசஸ் இருக்குது, ப்ரொசீஜர் இருக்குல்ல அப்படின்னு சொல்ல, அதுக்கு சான்று அதுவும் சரிதாப்பா, நான் உடனே அண்ணங்கிட்ட சொல்கிறேன், நாங்கள் தான் ஊருக்கு கிளம்பிட்டேன், நாங்கள் போனோன்னா அண்ணங்கிட்ட எல்லா விஷயத்தையும் எடுத்து சொல்லி நாங்கள் நேராக இங்கே தான் வருவோம் அப்படின்னு சொல்ல, சரிப்பா அப்படின்னு ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்ப, தங்காலம்மா சின்ன மருமகளும் பெரிய மருமகளும் பேசிக்கிட்டு இருக்க, அப்ப பாத்திர கடைக்காரு அங்க வராரு. பாத்திர கடைக்காரு, ஆ அண்ணியாரே என்ன ஓரங்கத்திங்க ரெண்டு பேரும் நின்று பலமா பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு கேட்க, அதுக்கு பெரிய மருமக, ஆ வாங்க வாங்க பாத்திர கடைக்காரு, புது மாப்பிள்ளை ஆகிட்டீங்க போல இருக்குது, எங்க கிட்டக்கெல்லாம் சொல்றதுக்கு உங்களுக்கு தோணலை பாரு நாங்கெல்லாம் வந்துடக்கூடாது இல்லையா சொல்ல. அதுக்கு பாத்திர கடைக்கார், ஐயையோ நாராயணா, அப்படியெல்லாம் இல்லவே இல்லை, எனக்கே தெரியாது கல்யாண பேச்சுவார்த்தை நடந்தது, பெரியவங்கெல்லாம் பேசி முடிச்சிட்டாங்க, இதுல என்ன எதுவும் சொல்லாதீங்க நாராயணா அப்படின்னு சொல்ல. அதுக்கு சின்ன மருமக, அக்கா ஏக்கா பாவம் காலையிலேயே வா அப்படின்னு சொல்ல. அதுக்கு நன்றியே சின்னண்ணி, நீங்களாவது எனக்கு சப்போர்ட் பண்ணீங்களே. அப்போது சான்றுவும் ராஜம்மா சுப்புலட்சுமி அம்மா 3 பேரும் வராங்க. அப்போ பாத்திர கடைக்காரன், ராஜாத்தி வாமா, நல்லா இருக்கிறியாம்மா, நாராயணா நீங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்ல. அதுக்கு சுப்புலட்சுமி அம்மாவும் ராஜம்மாவும் நல்லா இருக்கோம், நீங்கெல்லாம் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்க, ராஜம்மா நல்லா இருக்கேன், நீங்க சௌக்கியமா இருக்கேன்டா ராஜாத்தி அப்படின்னு சொல்ல. சுப்புலட்சுமி அம்மா, ராஜம்மா கூட என்னால் சென்னப்பட்டணம் வர முடியல, யாராவது கொஞ்சம் போயிட்டு வர முடியுமா அப்படின்னு தயக்கத்தோட கேட்க, அதுக்கு சின்ன மருமக, இதுல என்ன உங்களுக்கு தயக்கம், அத்தா என்னைய போயிட்டு வர சொல்லியிருக்காங்க ராஜம்மா கூட துணைக்கு, நீங்க எதுவும் வருத்தப்பட வேண்டாம், சங்கட்டமும் வேண்டாம் அப்படின்னு சொல்ல. அதுக்கு பெரிய மருமக, நீங்க சொல்லிதான் நாங்கெல்லாம் ராஜம்மா கூட போகணுமா என்ன, ராஜம்மா நம்ம வீட்டு பொண்ணு, நாம கூட போகணும்னா வேற யாரு தான் போவாங்க, நீங்க சங்கடப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்ல. அதுக்கு சுப்புலட்சுமி அம்மா, நீங்களாம் இவ்வளோ தாய் பிள்ளையா பேசுறது எனக்கு ரொம்ப மகிழ்வா இருக்குது அப்படின்னு சொல்ல. அப்போ பாத்திர கடைக்காரர், என்ன ராஜம்மா ராஜாத்தி பொண்ணு, நீங்க சென்னப்பட்டினம் போறீங்களா நாராயணா, என்ன விஷயமானு சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்க, அதுக்கு சின்ன மருமக எல்லா விஷயத்தையும் சொல்ல, சான்று நீங்களே பேசிக்கிட்டு இருந்தா எப்படி, நாங்க ஒருத்தர் நிக்கிறோம், உங்க யாரு கண்ணுக்கும் தெரியலையா அப்படின்னு சொல்ல. சின்ன அண்ணியாரே, நீங்க எல்லாம் தயார் பண்ணிட்டீங்களா, உங்களுக்கு துணிமணியெல்லாம் எடுத்து வச்சாச்சா அப்படின்னு சொல்ல, எல்லாம் ரெடியாத்தான் இருக்கு அப்படின்னு சொல்ல. அப்போ பாத்திர கடைக்காரு, கூடி சீக்கிரம் தேட்டர் பெரிய திரையில நம்ம வசூல் நாயகியா பார்க்கலாம் ராஜம்மாவை, நம்ம ஊர் கதாநாயகியா ஹீரோயினியா அப்படின்னு சொல்ல. அதுக்கு அப்படின்னு ராஜம்மா சொல்ல, எல்லாம் கொஞ்ச நேரம் மகிழ்ச்சியா பேசிக்கிட்டு இருக்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் VS Geetha பேசுகிறேன். அன்பே பலம் மனிதமே துணை. அவளும் கவிதையும் 3 பாகம் 20 நாம் கேட்போம். நன்றி.